தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். வீட்டிலேயே வெந்தயக்கீரை எப்படி வளர்க்குறது, அது வளர்க்கும்போது என்னென்ன மிஸ்டேக்ஸ் நம்ம பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும், அந்த கீரையில் கூட்டு வந்து எப்படி சுவையாக பண்ணுறது அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு டுவெண்ட்டி டேஸ் ஆகிடுச்சு. ஏன் அப்படின்னாக்கா, ஃபஸ்ட் டைம் நான் இந்த கீரை வளர்க்கும்போது நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். ரெண்டாவது டைம் வளர்க்கும் போதும் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். ஆனால் ரெண்டு தடவையும் எனக்கு கீரை கிடச்சிது. ஃபஸ்ட் டைம் கீரை கிடச்சப்போ நான் வீட்டில் இல்லை, அம்மா பறித்து செஞ்சதுனால என்னால் கூட்டு பண்ணுறது எப்படின்றது வீடியோ எடுக்க முடியல. அதனால் செகண்ட் டைம் பண்ணும்போது தான் நான் எடுத்தேன். ஆனால் என்ன மிஸ்டேக் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இதில் சொல்கிறேன். அந்த மிஸ்டேக்கை நீங்கள் செய்ய வேணாம். அப்படி செய்யாமல் இருந்தாக்கா கீரை வந்து இன்னுமே உங்களுக்கு நிறைய கிடைக்கும். இந்த வீடியோவோட கடைசியில் நான் கூட்டு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் வீடியோ போட்டிருக்கேன். தொடர்ந்து கடைசி வரைக்கும் என்னுடைய வீடியோவை பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய வியூவர்ஸ் எல்லாருக்கும் நான் வந்து thanks சொல்லிக்கிறேன். என்னை சப்போர்ட் பண்ணுற யூடியூப்க்கும் வந்து thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஒரு ஃபோர் டேஸ்க்கு முன்னாடி போட்ட வீடியோ ஃபோர் டேஸில் வந்து எனக்கு three point three K views வந்திருக்கு. இதுதான் எனக்கு இது வரைக்கும் நான் போட்ட வீடியோக்கள்லேயே அதிக வியூஸு குறைந்த நாட்களில் எனக்கு வந்தது. என்ன வீடியோ அப்படின்னாக்கா பூக்களை பற்றி போட்டிருந்தேன். அதில் வந்து வசந்த கால பூக்கள், அப்புறம் பூவே கடவுளாக இருக்கக்கூடிய நாகலிங்க பூ பற்றியும் நான் போட்டிருந்தேன். அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு கிட்டத்தட்ட த்ரீ மந்த்ஸ் ஆயிடுச்சு. அந்த வீடியோவோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெந்தயக்கீரை தெளிக்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து மண் ரெடி பண்ணிக்கிட்டேன். நான் ஏற்கனவே நாலஞ்சு பேகு நிரப்புறதுக்காக வேண்டி மண் கொட்டி வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு சின்ன ஃப்ளவர் பாட்டில் நான் மண் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து என்னென்னா, வெந்தயத்தை வந்து சில பேர் முன்னாடியே ஒரு நாள் ஊற வைக்கிறாங்க. நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா டைரெக்டாகவே எடுத்துக்கிறேன். என்ன ஒரு நாள் வந்து லேட் ஆகும் மண்ணில் முளைக்கிறதுக்கு, அவ்வளோதான். நான் வந்து இவ்வளோ வெந்தயம் எடுத்திருக்கேன். இதை வந்து அந்த ஃப்ளவர் பாட்டில் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா மண், அதில் வந்து தூவுறேன். இங்கே நான் என்ன மிஸ்டேக் பண்ணினேன் அப்படின்னாக்கா, அந்த விதைகளை வந்து நிறையா எடுத்துக்கிட்டேன். நம்ம வந்து ஒரு நாலு ஸ்பூன் கிட்ட எடுத்திருந்தால் போதும், மூணு அல்லது நாலு ஸ்பூனு. நான் வந்து நிறையா அந்த கையில் காமிச்சேன் பாருங்கள், அதுவே நிறையா தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அது ஒரு மிஸ்டேக்கு. ஏன் அப்படின்னாக்கா நான் பின்னாடி உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் மணல் எடுத்து அந்த விதைகள் மேலே நான் வந்து தூவுறேன். கட்டியெல்லாம் இல்லாத மாதிரி நான் வந்து எடுத்துக்கிறேன். ஏன் அப்படின்னாக்கா அந்த விதைகள் வந்து முளைச்சி மேலே வரணும். அப்புறம் கட்டி இருந்துச்சுன்னா அது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நல்லா உதிரியாக இருக்கக்கூடிய மணலை பரப்பி அது மேலே விட்டுட்டு திருப்பியும் நான் வந்து நல்லா பரவலாக அதை பண்ணி விட்டுறேன். இந்த விதைகள் வந்து முளைத்து வர்றதுக்கு தண்ணி தேவை. நம்ம வந்து தண்ணியை வந்து இதில் டைரெக்டாக அப்படியே ஊற்றுனோன்னா விதையெல்லாம் வந்து விதையெல்லாம் மிதக்க ஆரம்பிச்சிடும். அதனால் தண்ணியை வந்து நம்ம தெளித்து தான் விடணும். இந்த வீடியோ வந்து நானே எடுத்துக்கிறேன். அதனால தான் கொஞ்சம் நான் போய் தண்ணி எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருக்குது. எடுத்துகிட்டு வந்துட்டு தெளித்து விட்றேன். இது மாதிரி லைட்டாக தெளித்து விட்டுட்டோம்னா விதைகள் வந்து முளைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு நிழலான இடத்துல நம்ம வச்சிடணும். நம்ம ஒரு நாளைக்கு காலையில் மாலையிலன்னு சொல்லிட்டு ரெண்டு தடவை தண்ணி தெளித்து விடலாம். தேவைன்னாக்கா மத்தியானத்துலேயே நம்ம பார்த்துட்டு தண்ணி காஞ்சிருந்ததுன்னா நம்ம தண்ணி கொஞ்சம் தெளித்து விடலாம். நான் வந்து சாட்டர்டே நைட்டு இதை நான் ரெடி பண்ணேன். எனக்கு வந்து மண்டே ஈவினிங் தான் எனக்கு இந்த மாதிரி முளைச்சி வர ஆரம்பிச்சிது. இதுவே நம்ம ஊற வச்சு போட்டிருந்தோம்னாக்கா அடுத்த நாள் ஈவினிங்கே நமக்கு முளை விட்டு வர ஆரம்பிச்சிடும். இப்போ இது மாதிரி எனக்கு வந்திருக்கு. ஆனால் அந்த விதை வந்து அந்த மணலை எதிர்த்து எப்படி வளர்ந்து வருது பாருங்கள். இப்போ நான் தண்ணி தெளித்து விட்டுருக்கேன். அதுக்கு மேலே அந்த மண்ணெல்லாம் வந்து கொஞ்சம் அடியில் படிஞ்சிருது. மண்லேருந்து விதைகள் முளைத்து வர்றது வந்து ஒரு அழகு தாங்க. அது சொல்லிக் கொடுக்கும் பாடங்கள் வந்து நமக்கு நிறைய, நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம வந்து அதை பின்பற்றணும். எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை தூக்கி அந்தாண்ட போட்டுட்டு நம்ம முன்னுக்கு வரணும். இது வந்து ஐந்தாவது நாள் நான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் நல்லாவே வளர்ந்து வந்திருக்கு. அந்த விதையோட தோல் வந்து அப்படியே அந்த இலையில ஒட்டிகிட்டு இருக்கும். அது வந்து கொஞ்சம் நாளில் இன்னொரு ரெண்டு நாளில் காஞ்சி தானாகவே கீழே விழுந்துடும். நல்லா அடர்த்தியாக வந்திருக்கு பாருங்கள். அந்த ஃப்ளவர் பாட்டு ஃபுல்லாக அது நிறைஞ்சிருக்கு. இது வந்து நான் இன்னும் ரெண்டு நாள் கழித்து எடுத்தேன். அதாவது சாட்டர்டே போட்டேன் இல்லையா, இது அடுத்த சாட்டர்டே நான் எடுத்திருக்கேன். நல்லா ஃபுல்லாக இருக்குது. ஆனால் வந்து சரி இன்னும் ஒரு ரெண்டு நாள் கழித்து மண்டே வச்சுக்குவோம், ஏன்னா சண்டே வந்து நான்வெஜ் செய்வோம், நம்ம மண்டே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வச்சுருந்தேன். ஆனால் நான் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, என்னென்னா நிறைய விதைகள் போட்டதுனால இது வந்து என்னென்னா அந்த மண்லேருந்து அந்த மேலே வந்து நெருக்கமாக வர ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் கொஞ்சம் சாய ஆரம்பிச்சிருச்சு செடிகள். அதனால் நம்ம அளவான விதைகள் எடுத்தால் போதும். நிறைய நம்ம செடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போட்டோம்னாக்கா அந்த செடி வந்து சாய ஆரம்பிச்சிடுது. அந்த மிஸ்டேக் தான் நான் இந்த டைம் பண்ணியிருந்தேன். அதனால் நான் அடுத்தது என்ன பண்ணுறேன்னாக்கா, எனக்கு அந்த ஒரு ஃப்ளவர் பாட்டில் இருந்தது பத்தலைன்னு சொன்னாங்க அம்மா. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா, எங்களுக்கு பிரசாதம்லாம் கொடுப்பாங்க இல்லையா நமக்கு கோயிலில், அந்த கூடை இருந்துச்சு, அதுலேயும் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். நல்ல மணல் ப எடுத்துக்கிட்டு இப்போ நான் வந்து ஏற்கனவே நான் போட்டு பறிச்சிருந்தேன் இல்லையா அந்த ஃப்ளவர் பாட்டு, அதுலேயும் நான் வந்து இதை விதைகள் தூவி விடுறேன். சரி கொஞ்சம் நிறைய கீரைகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன மிஸ்டேக்குங்கிறத நான் கடைசியில் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து நான் அந்த இப்போ அளவாக போட்டிருக்கேன் ஓரளவுக்கு.
அளவாக போட்டிருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு போட்ட மாதிரி ஃபுல்லாக நிறைய விதைகளை போடலை, அளவாக போட்டிருக்கேன், ஓரளவுக்கு போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு ஸ்பூன் கிட்ட நான் எனக்கு இது, ஏன்னா அந்த ஃப்ளவர் பாட்டை விட இந்த கூடை வந்து கொஞ்சம் பெருசுங்கிறதுனால நான் ஒரு அஞ்சு ஸ்பூன் கிட்ட எடுத்து நான் போட்டுட்டு நல்லா பரப்பி விட்டுட்டு அது மேலே மணல் தூவி விடுறேன். அடுத்தது நான் ஏற்கனவே போட்டு பறிச்சிருந்த அந்த ஃப்ளவர் பாட்லேயே நான் மறுபடியும் விதைகளை தூவி விடுறேன். ஆனால் போன டைம் அந்த ஃப்ளவர் பாட்டில் போட்ட மாதிரி அதிகமான விதைகள் எடுக்கலை, அளவாக எடுத்து ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட எடுத்து அதை போட்டு நான் அதில் நல்லா பரப்பி விட்டுட்டு மேலே வந்து மணலை போட்டு விட்டுடுறேன். இந்த ஃப்ளவர் பாட்டில் தான் நான் ரெண்டாவது மிஸ்டேக்கையும் பண்ணியிருக்கேன். அது என்னன்றதை கடைசியில் பார்ப்போம். அதுக்கப்புறம் அந்த கூடையிலையும் ஃப்ளவர் பாட்லேயும் நல்லா தண்ணி தெளித்து விட்டுடுறேன். அவ்வளோதாங்க. அடுத்த ரெண்டு நாள் கழித்து அது எப்படி முளைச்சி வந்திருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ரெண்டுமே வந்து கொஞ்சம் முளைச்சி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைமும் நான் வந்து சாட்டர்டே ஈவினிங் தான் விதைச்சிருந்தேன். மண்டே பார்க்கும்போது இந்த மாதிரி இருந்துச்சு. இது வந்து வெனஸ்டே பார்க்கும்போது இந்த மாதிரி இருந்தது. ஒன் வீக் தாங்க இந்த கீரைக்கு. இது பாருங்கள், ஃப்ரைடே அன்னைக்கே இந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் சாட்டர்டே இந்த மாதிரி கீரை இருந்துச்சு. நல்லா ஓரளவுக்கு வளர்ந்து தான் இருந்தது. ஆனால் இன்னும் கொஞ்சம் நல்லா வளரலாம். மண்டே கூட நம்ம பறிக்கலாம். ஆனால் சண்டே நாங்கள் ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிறதுனால சாட்டர்டேவே பறித்து கூட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கீரையை பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். நான் இதில் என்ன மிஸ்டேக் அப்படின்னாக்கா, அந்த ஃப்ளவர் பாட்டை பாருங்கள், ரெண்டு இதுலேயும் பார்க்கும்போது கூடையில் வந்து நல்லா வந்திருக்கு, ஃப்ளவர் பாட்டில் வந்து நல்லா வரலை, ஓரளவுக்கு தான் வந்திருக்கு. ஏன் அப்படின்னாக்கா அந்த ஃப்ளவர் பாட்டில் ஏற்கனவே ஒரு தடவை நான் விதைச்சி கீரை எடுத்திருக்கேன். மறுபடி அந்த மண்ணை வந்து நான் மாற்றலை. அதில் வந்து வேறு எந்த உரமும் நம்ம வந்து, உரம்னா இயற்கை உரம், அந்த சாண இது இருக்கு இல்லையா, அந்த இது நான் போடுவேன். அது எதுவுமே போடலை, அதிலே தெளித்து விட்டுட்டேன். அதனால் கொஞ்சம் முளைப்பு வந்து கம்மியாக இருக்குது. இந்த ரெண்டு மிஸ்டேக் தாங்க நான் சொல்கிறது. அதாவது போதுமான அளவு தேவையான அளவு விதையை எடுத்துக்கிட்டால் போதும். அதே மாதிரி ஒவ்வொரு தடவையும் மண்ணை வந்து கொஞ்சம் நம்ம இயற்கை உரம் போட்டு அதுக்கப்புறமா நம்ம விதைச்சோம்னா நல்லாவே கீரை எடுக்கலாம்.
ஏற்கனவே ஒரு தடவை போட்டுட்டோம் நம்ம. அடுத்தது எடுக்கணும் அடுத்த தடவை போடணும் மாற்றிட்டு
இப்போ எனக்கு இந்த கீரை வந்து போதுமானதாக இருந்துச்சு. இதை நான் எடுக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன் பாருங்கள்.
இது போதும். மூணு பேருக்கு நம்ம கூட்டு செய்யறதுக்கு போதும்.
எடுத்துட்டு அந்த மணலெல்லாம் தட்டி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். கீரையை மட்டும் தனியாக எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்குங்கிறதுனால நான் கொஞ்சம் கொஞ்சம் கீரையை பறித்து ரப்பர் பேண்டு வச்சு போட்டு வச்சுக்கிட்டேன். ஏன்னாக்கா அந்த கீரையோடைய வேரில் வந்து மண் நிறையா இருக்கும் இல்லையா, அது மிக்ஸ் ஆகிடும். நம்ம ரப்பர் பேண்டை போட்டு வச்சுக்கிட்டோம்னாக்கா ஈஸியாக அதை வந்து மேலே உள்ளதை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி போட்டுக்கலாம். க்ளீன் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். எனக்கு இந்த அளவுக்கு கீரை கிடச்சிருந்தது. அதை வச்சு சூப்பராக சுவையான கூட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு ப்ரெஷர் பேனில் நூறு கிராம் அளவுள்ள பாசிப்பருப்பு, ரெண்டு தக்காளி, அஞ்சாறு பல் பூண்டு, அப்புறம் அரை அரை டீஸ்பூன் மிளகு ஜீரகம், லைட்டாக எண்ணெய் விட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கிறேன். ஒரு அஞ்சாறு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி வந்திருக்கும். இதை நல்லா வந்து தக்காளி எல்லாம் மசிச்சு விட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆட் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கணும். தாளிப்பு என்னென்னாக்கா வடகம் தான் நான் தாளிப்பேன் இதுக்கு. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நறுக்கி வச்சுக்கிட்டேன், நாலு பச்சை மிளகாய், அப்புறம் கருவேப்பிலை. இந்த கருவேப்பிலை வந்து நல்லா பிசு பிசுன்னு நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். எங்கள் வீட்டிலையே இருக்கிறது அது. இந்த கத்திரிக்காய், பூண்டு, வெங்காயம்லாம் இது வந்து பூண்டு குழம்பு நான் வைக்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். நல்ல காம்பினேஷன் இருக்கும். இதுக்கு ஒரு கூடவே அப்பளம் பொரிச்சிக்கிட்டோம்னாக்கா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து கடாய் வச்சுட்டேன். நான் எப்போவும் யூஸ் பண்ணுற எண்ணெய் சட்டியை இதில் யூஸ் பண்ணிக்கிட்டேன். எண்ணெய் சட்டி நல்லா சூடு வந்தோடனே ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் கொஞ்சம் சூடானோடனே வடகம் தாளிப்பேன். வடகம் வந்து வீட்டில் நானே போட்டது தான். இன்னொரு வீடியோவில் நான் அது எப்படி போடுறதுங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஆயில் சூடாயிடுச்சு. இப்போ நான் வடகத்தை போட்டு தாளிச்சிடுறேன். அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே அரிஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா பெரிய வெங்காயம், அது பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வதக்கிடுறோம். பருப்பு வேக வைக்கும்போது கொஞ்சம் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கணும். ஆனால் நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ண விட்டுட்டேன், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டேன்னா மஞ்சத்தூள் ஆட் பண்ணி அதையும் சேர்த்து அந்த பச்சை வாடை போக வதக்கிடலாம். அதுக்கப்புறமா நம்ம அலசி வச்சுருக்கோம் இல்லையா கீரை, அதை அந்த கீரையும் போட்டு வதக்கிடலாம். ஏன்னா எண்ணெயில் அது கொஞ்சம் வதங்குச்சுன்னா நல்லா வெந்துடும், இல்லைனாக்கா சரியாக வேகாது. எண்ணெயில் வதக்கிட்டோம்னா கொஞ்சம் நல்லா வெந்துடும். இப்போ கீரை நல்லா வந்து வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறம் நம்ம லைட்டாக கொஞ்சம் அந்த கீரை வேகிறதுக்காக தண்ணி ஊற்றி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு உள்ள தண்ணி ஊற்றி மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டுடலாம். ஏன்னா கீரை வந்து நல்லா வேகணும். ஏன்னா சீக்கிரம் செரிமானம் ஆகணும் அப்படின்னா கீரை எல்லாமே வந்து கொஞ்சம் வேக விடுறது நல்லது. ஒரு மூடி போட்டு ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் வந்து நம்ம வேக விட்டுடலாம். இப்போ நான் மூடி போட்டு வேக விடுறேன். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா பருப்பு, அதை எடுத்து நல்லா அந்த தக்காளியெல்லாம் மசிச்சு விட்டு அதையும் அந்த கீரையோடு ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். அதுக்கப்புறம் காரத்துக்காக நம்ம மிளகாத்தூள் வந்து இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், அதனால் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவைப்படுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா கூட்டு தானே கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணுங்கிறதுக்காக நான் அரை டீஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக விடணும். அப்போ தான் எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்திருக்கும்.
அந்த டயத்தில் நம்ம தேங்காய் அரவை ரெடி பண்ணிக்கலாம். அன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் வந்து கரண்ட்டு கட்டு, ஷட் டவுனு, அதனால் அம்மியில் அரைக்க வேண்டியதாக போச்சு. தேங்காயும் கொஞ்சம் ஜீரகமும் வச்சு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து நான் மிக்ஸ் பண்ணிடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்க விட்டால் போதும். அன்றைக்கி ஷட் டவுனுங்கிறதுனால நான் அம்மியில் அரைச்சேன். நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சி அது போட்டுக்கலாம். டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் நம்ம நல்லா வெந்ததுக்கப்புறம் சுவையான சூப்பரான வெந்தயக்கீரை கூட்டு ரெடி. நான் வந்து கொஞ்சம் பாசிப்பருப்பு அதிகமாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா கீரையோட கசப்புத்தன்மை வந்து சுத்தமாகவே தெரியாது. இதை வந்து நம்ம சாதத்துக்கு போட்டும் சாப்பிட்லாம், தொட்டுக்கையாகவும் நம்ம வச்சுக்கலாம். அதே மாதிரி நைட்டு வந்து சப்பாத்திக்கும் நாங்கள் அதை வச்சுக்கிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உடலுக்கு ரொம்ப குளிர்ந்த தன்மையை கொடுக்கக்கூடியது. வயிற்று புண் ஆற்றும், நல்ல மருத்துவ குணமுடையது. அதனால் நீங்கள் இதை கண்டிப்பாக செய்யலாம். வீட்டிலையே வளர்த்த கீரைங்கிறதுனால செலவும் நமக்கு கம்மி. ஓகே சொந்தங்களே, நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய வீடியோவை பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் நன்றி. மறக்காமல் என்னுடைய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.